Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸை சார்ந்த சுபத்ரா தேவி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா வந்து இந்த அசோக் நகரில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடந்திருக்கக்கூடிய அந்த ஆன்மீக சொற்பொழிவு அப்படிங்கிறது. ஏன்னா மோட்டிவேஷனல் ஸ்பீக்குன்னு கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன சொற்பொழிவுலாம் பண்ணுறீங்க, கல்வித்துறை என்ன எப்படி மாறிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து கல்வித்துறையை நோக்கி நிறைய கேள்விகள் வந்து எழுப்புறதை பார்க்க முடியுது. இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, அதில் வந்து இது ரொம்ப நல்ல விஷயம். அவங்களே வந்து அதை ஷூட் பண்ணி அவங்க யூடியூப்பில் போட்டு அது வந்து எல்லாரும் அதை பார்த்து அரசு பள்ளியில் இப்படி வர்றதான்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்டு அதுக்காக உடனே வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் அவர்கள் வந்து உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து நிச்சயமாக பாராட்டத்தக்கது. ஸோ நம்ம வந்து அரசாங்கத்துக்கு முதல்ல ஒரு பாராட்டு பாராட்டு சொல்லிக்கலாம். இது உடனே ஆக்ஷன் எடுத்ததுக்காக, எப்போ அவங்க அட்டென்ஷனுக்கு வந்ததோ அதை உடனே ஆக்ஷன் எடுத்ததுக்காக கண்டிப்பாக ஒரு பாராட்டு. பட் கண்டிப்பாக வந்து ஏன் இவர் போன்றவர்கள் வந்து அரசு பள்ளியில் இன்வைட் பண்ணப்பட்டாங்க? அவரே கேட்குறாருல, ஏன் என்னை கூப்பிட்ட பேசுறதுக்குன்னு கேட்குறாரு. நமக்கே பதில் இல்லைல்ல அது சொல்லுறதுக்கு. ஸோ அந்த தவறை வந்து இனிமே நடக்காமல் முற்றிலும் பார்த்துக்குவாங்க அமைச்சர் அவர்கள் சொல்லி அது நம்பிக்கை இருக்குது. ஸோ இதில் வந்து மக்கள் வந்து எழும்பி கேள்வி கேட்டது நேற்றுலாம் ட்விட்டரில் ஃபுல்லாக அதுதான், எல்லா சோஷியல் மீடியாலேயுமே ஃபுல்லாக அதுதான், அப்படியே கொந்தளிச்சிட்டாங்க மக்கள். ஏன்னா ஏற்கனவே அதுக்கு முன்னாடி வந்து முருகன் வச்சு மாநாடு நடத்தினது, அதுக்கப்புறம் வந்து ராஜ்நாத் சிங் மற்றும் அண்ணாமலையை வச்சு வந்து கலைஞருடைய நாணயம் வெளியிட்டது, இன்னும் வந்து நாங்கள் பள்ளியில் வந்து இந்த மாதிரி ஆன்மீக வகுப்புகள் எடுப்போம், முருகனோட பெருமையெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு தீர்மானம் போட்டது. இது எல்லாமே ஒரு தொடர்ந்து சர்ச்சையாகி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிற சமயத்தில் இது வந்தது வந்து பயங்கரமாக ஃபியூவல் பண்ணிருச்சு எல்லாத்தையுமே. பட் அது நல்ல விஷயம். மக்கள் வந்து கேள்வி கேட்டு உடனே அரசாங்கம் அதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணது வந்து ரொம்ப நல்ல விஷயமா பார்க்குறேன்.
அதான் இப்போ பள்ளி கல்வித்துறைக்கும் வந்து ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு.
நிச்சயமா
நீங்கள் வந்து ஏன் தொடர்ச்சியாக வந்து கல்வித்துறை மேலே வந்து இவ்வளோ அலிகேஷன்ஸ் வந்து ஆகிட்டே இருக்கு அகைன் அண்ட் அகைன்? கடந்த முறை பார்த்தோன்னா வந்து இப்போ ஒரு ஆளுநரை வந்து சொல்கிறாரு, இங்கே வந்து கல்வித்தரம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொ வைக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இந்த மாதிரியான சம்பவம்ங்கிறது வந்து இது மீண்டும் அது மேலே ஒரு ஒரு பிளாக் மார்க் அதனை ஆகுது.
இல்லை, அதாவது கல்வியை வந்து இந்த ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் கல்விக்கும் ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு உண்டு. அதாவது ம எல்லாருக்கும் கல்வி கிடைக்கக்கூடாது, எல்லாருக்கும் சரியான கல்வி கிடைக்கக்கூடாது, அல்லது கல்வி என்ற பெயரில் இந்த போன்ற பாவம் புண்ணியம் இந்த மாதிரி நான்சென்ஸை வந்து சொல்றது, இது எல்லாம் தான் அவங்க ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷமா அவங்க குருகுலம் அப்படின்னு வச்சு அதுல கூட அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இதே பாவம் புண்ணியம் சொர்க்கம் நரகம் இந்த கப்சாவை தான் அவங்க கல்விங்கிற பேர்ல ரொம்ப வருஷமா அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து குருவுடைய கோமணத்தை சொ துவைச்சு போடணும், You know குருவுக்கு பணிவிட செய்யறது வந்து ஒன் ஒன்று ஒன்று ஒன் ஆஃப் the கடமை அப்படியெல்லாம் சொல்லி you know அது எப்படி ஒரு மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி பாருங்க. நீ கல்வி க கற்றுக் கொடுக்குற அப்படின்னா கல்வி கற்றுக் கொடு போ, அதுக்கு எதுக்கு உன் கோமணத்தை சொ துவைச்சு போடணும் ஒரு மாணவர் வந்து. ஸோ வந்து கா ஆசிரியருக்கு காலமைக்கி விடுறது இதெல்லாமே ஒரு பெரிய பணி, இது வந்து தெய்வத்துக்கே சமமான பணி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி கல்விங்கிற பேர்ல வந்து ஒரு கொத்தடிமைகளாக ஒரு கணிசமான மாணவ பருவத்தில் வந்து அந்த காலத்துலேருந்தே இந்த எக்ஸ்பிளாய்டேஷன்ஸ் வந்து நடந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இப்போவுமே வந்து கல்வியில வந்து இந்த புதிய கல்வி திட்டமாக இருக்கட்டும், நீங்கள் பாருங்க, கல்வி அப்படிங்கிறதுக்குள்ள இவங்க இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த புகுத்துறதுக்கு வந்து தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் ஷாக்கா ஒரு சிறந்த உதாரணம் இல்லையா, புகுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க சின்ன வயசுல இருந்து அப்படின்ட்டு. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவு அளவு அளவில் வந்து முறிக்கப்படணும். அதுக்கு ஒரு சமுதாயமாக நம்ம வந்து முயற்சி செய்யணும். ஏன்னா நம்ம மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த தலைமுறை தான் வந்து மிகப்பெரிய அளவில் கல்வி கற்ற ஒரு தலைமுறை. இதுக்கு முன்னாடி சரித்திரத்திலேயே இந்த அளவுக்கு கல்வி கற்ற தலைமுறை இருந்ததா அப்படின்னு தெரியல. அட்லீஸ்ட் வந்து கீழடியில எல்லாருமே படிச்சிருந்தாங்க, ஃபைன். அட்லீஸ்ட் லாஸ்ட் நமக்கு தெரிஞ்ச ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் இயர்ஸ்ல வந்து அந்த மாதிரி இல்லை. அப்போது நம்ம வந்து நமக்கு அடுத்த தலைமுறை வந்து சரியான கல்வியை சயின்டிஃபிக் டெம்பர், நேரு அவர்களுடைய பாஷையில சொன்னோம்னா சயின்டிஃபிக் டெம்பர் இருக்கக்கூடிய ஒரு கல்வியை எல்லாருக்கும் கொடுக்கணும். பெரியார் அவர்கள் சொன்னது போல பகுத்தறிவு வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் புகுத்தப்படணும், அதுக்குன்னு நீங்க நேரம் ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அதை நோக்கி வந்து நம்ம போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு.
இப்போ ஒரு மாநிலத்தோட தலைநகர், அந்த தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, அந்த பள்ளியில் இந்த மாதிரியான ஒரு நபர் வந்து இப்போ மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கூட்டு வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்குன்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சம்மந்தமாக அவர் வந்து பேசுகிறாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாலும் இப்போ தமிழ்நாடு அரசு தானே இப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்து ஆளாயிருக்காங்க.
இல்லை, நிச்சயமா அதனாலதான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் உடனே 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 வந்து அவங்க எடுத்திருக்காங்க. இனிமே வந்து அரசுடைய அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி யாரையும் இன்வைட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர் கேள்வி கேட்ட அந்த பகுத்தறிவுடன் கேள்வி கேட்ட அந்த ஆசிரியரை வந்து உடனடியாக வந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே நான் வந்து சரியான விஷயமா தான் பார்த்துட்ருக்கேன். இனிமே நான் சொன்ன மாதிரி க government will be double and triple கேர்ஃபுல்னு நம்புகிறோம்.
இல்லை, இப்போ இந்த நிகழ்வில் வந்து நம்ம கவனமாக ஈர்த்தது அப்படின்னா இப்போ இந்த இந்த ஆசிரியர் ஒருத்தர் சங்கர் அப்படிங்கிறவர், அதை தாண்டி இப்போ ஒரு இந்த மாதிரியான நிகழ்வு வந்து நடக்கக்கூடாது, அதுவும் பள்ளியில் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை பேசியிருக்கக்கூடிய இந்த மகாவிஷ்ணு, இந்த மகாவிஷ்ணுங்கிறவர் யார், எதுக்கு வந்து இப்போ இந்த மாதிரியான விஷயத்த வந்து ஒரு இந்த கான்ட்ரவர்சி ஆகுது அகைன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறாரு. இந்த மாதிரி அவருடைய சொற்பொழிவுகள் இது எல்லாத்தையுமே அந்த யூடியூப்ல தான் போடுறாரு. நாலு லட்சம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படிங்கும்போது தான் இந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போடுது. இது வரைக்கும் இருந்த இந்த விஷயமாவது வந்து ஓகே, அரசாங்கம் வந்து இதில் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு இன்னைக்கு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்கிற தம்ப்நெயிலில் வந்து அவ்வளோ மோசமான பாலியல் ரீதியான விஷயங்களையும் ஆன்மீகத்தையும் சேர்த்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஒரு அடுத்த நித்யானந்தா போல தெரிகிற மாதிரி ஒரு பர்சனாக இருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த மாதிரி வந்து வ- வந்திருக்காரு. ஸோ ஏதோ ஒன்றை சொல்லி மக்கள்கிட்டேருந்து காசு போடுங்கிறது, சம்பாதிக்கிறது, அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சனாக தான் அவர் இருக்காருங்கிறது அதில் தெளிவாக தெரியுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸா? அந்த வீடியோலேயே நீங்கள் பாருங்க, அந்த வீடியோவில் அவர் வந்து அந்த பசங்க கிட்ட போய் கேட்குறாரு. அந்த பசங்க கிட்ட போய் ஆன்மீகம்னா என்ன, ஆம், அ, பிற உயிர்களுக்கு சேவை செய்யறது தானே ஆன்மீகம், அதை தானே நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாணவிகள் எல்லாம் வந்து அஹ், கைத்தட்டுறாங்க, உற்சாகப்படுத்தி பண்றாங்க. இதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையா தெரியுது. ஸோ வெகுஜன மக்கள் கிட்ட இந்த மாதிரி மக்களுக்கு இருக்கக்கூடிய அக்செப்டன்ஸ், ரிப்பீட்டடாக இந்த அக்செப்டன்ஸ் இருக்கு இல்லையா, இதை எப்படி நம்ம கையாள போகிறோம், இதை எப்படி வந்து அஹ், நம்ம பகுத்தறிவினால் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோங்கிறது தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான சேலஞ்ச். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஆஹ், மதம் பற்றி, ஜாதி பற்றி, பகுத்தறிவு பற்றி, ஆண் பெண் சமத்துவம் பற்றி, ஆம், ஒரு உயிரையும் ஒரு உயிரையும் மதிக்கிறது பற்றி, இயற்கையை பற்றி, விஞ்ஞானம் பற்றி, அறிவியல் பற்றி நம்ம வந்து ஆம், அஹ், அதுக்குன்னு செஷன்ஸ் ஒதுக்கி நம்ம வந்து கல்வியில வந்து சேர்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு.
இப்போ இங்கே இந்த மகாவிஷ்ணு அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுங்கிறது வந்து இப்போ முன்ஜென்மம் அது குறித்துலாம் கூட நான் பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. நீங்கள் மோட்டிவேஷனல் ஸ்பீக்குன்னு சொல்லிட்டு இப்போ குழந்தைங்களுக்கு என்ன டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, அவங்களாம் டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இப்போ.
இது ரொம்ப சரியான கேள்வி. ஸோ இந்த ம், ஜென்மம் கதை இருக்கு பாருங்க, இது வந்து நம்மளுடைய இந்தியாவை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வருஷமா ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு வந்து கம்பேரிட்டிவ்லி லேட்டு தான், பட் ரொம்ப பெரிய ஒரு தாக்குதலுக்கு நம்ம வந்து ஆளாகி இருக்கிறோம் உலகம் முழுக்கவே. அதாவது அஹ், இந்த அவர் சொல்றாரு இல்லையா, நான் பாவம் புண்ணியம் பத்தி சொல்லி கொடுக்கலன்னா பசங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பசங்க மேல அக்கறையோட கருணையோட ஐயா வந்து பாவம் புண்ணியம் சொல்லி கொடுக்குறாராமா. ஸோ இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அவர் சொன்ன விஷயம் இன்னைக்குமே ninety percent of the Tamil Nadu population வந்து தப்புன்னே பார்க்காத நிலையில தான் இருக்கிறாங்க. பாவம் புண்ணியம் பத்தி சொல்லிக் கொடுக்கறது நல்லது தானே அப்படின்னு தான் பொதுஜனம் இங்க பாக்குது. ஸோ அந்த இடத்த நம்ம எப்படி அட்ரஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த பாவம் புண்ணியம் இது ரெண்டுமே சமஸ்கிருத வார்த்தை, கர்மா சமஸ்கிருத வார்த்தை, சொர்க்கம் நரகம் ஆஹ் புனிதம் இது எல்லாமே வந்து சமஸ்கிருத வார்த்தை. ஸோ வந்து நமக்கு அந்த பிராமணியம் கொடுத்த ஒரு அஹ், ஒரு பெரிய சாபம் அல்லது அதுதான் வந்து இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம். ஸோ இந்த கான்செப்ட் நான் சொன்ன மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு வருஷமா நம்மளை பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கான்செப்ட் வந்து சமூக நீதிக்கு எதிரானது.
எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அது பார்க்கும்போது நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்குது இந்த சமூகத்துல. அது வந்து கேட்குது எல்லாருக்கிட்டையும், ஏன் ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி. ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா இன்னொரு குழந்தைய ஒரு குழந்தையா தான் பார்க்குது, எல்லாத்தையும் வந்து அது சமமாக தான் பார்க்குது. ஒரு ஒரு உயிரும் சமத்துவத்துடன் சுதந்திரத்துடன் தான் வந்து பிறக்குது.
இயற்கவே அப்படிதான் இருக்கு.
ஒரு ஏழு வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு வந்து ஏன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு திறமை வந்து இன்னும் வளரலை அதோடைய பிரெயின்ல. அந்த சமயத்துல எது இருந்ததுனாலும் அது நம்புது. அப்போ இந்த மதம் புகுத்தப்படுது. அப்போ ஆணாதிக்கம் வந்து அது பார்த்து கத்துக்குது, அம்மாவும் அப்பாவையும் பார்த்தது வந்து கத்துக்குது. அந்த சமயத்தில் சாதியை கூட பள்ளிக்கூடங்கள்ல வந்து இந்த பேரண்ட்ஸே இவங்க எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த எல்லா கான்செப்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டிங் ஃப்ரம் this பாவம் புண்ணியம். ஏன் ஒருத்தர் ஒரு சாதியில பிறந்துட்டாரு, அவர் வந்து பாவம் பண்ணிட்டாரு, அந்த அந்த சாதியில பிறக்கிறதே பாவம், அவரே ஒரு பாவம், அவரை பார்த்தாலே வந்து நீ வந்து போய் குளிச்சுட்டு வரணும், இந்த மாதிரி நான்சென்ஸ் எல்லாம் அது வந்துடுது. அது போல இந்த ஏற்றத்தாழ்வோட குழந்தை, ஸோ சமத்துவமாக வரக்கூடிய ஒரு குழந்தை வந்து பலவிதமான ஏற்றத்தாழ்வை பற்றி கேள்வி கேட்கும்போது, ஆமாப்பா இந்த மாதிரி பலவிதமான இன்இக்வாலிட்டி இருக்கு, இதோடைய ஈக்குவாலிட்டிக்காக நம்ம நிறைய ஒர்க் பண்ணணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் வளர்க்கணும். அப்போதான் அந்த குழந்தை வந்து தன்னுடைய முழுத முழுமையான மனிதத்தோட அது வந்து ஒரு மனுஷனா வளர்ந்து நிற்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அவன் வந்து போன ஜென்மத்துல பாவம் பண்ணிட்டான், போன ஜென்மத்துல நீ புண்ணியம் பண்ணிட்ட, அதனாலதான் எனக்கு பிறந்துட்ட, உன் வீட்டுல கார் பங்களா ஏன் இருக்குன்னா நீ புண்ணியம் பண்ணிட்ட, அவங்க வீட்டுல எல்லாம் ஏன் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா பாவம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். நம்ம சொல்லி கொடுக்குறோம். நம்ம சொல்லி கொடுக்காம எங்கேயாவது விட்டுட்டோம்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் எர்லி ஆஸ் பாசிபிள் இந்த ஆர்எஸ்எஸ் போன்ற ஆட்கள் வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது என்ன ஆகுது, அந்த குழந்தை வந்து இதை நம்பிடுது. சப்போஸ் இதை நம்பிடுச்சுன்னா அது சமத்துவத்துக்காக என்றைக்குமே ஒர்க் பண்ணாது.
அது இப்போ அங்கே வந்து ஏறக்குறைய ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அங்கே நீங்கள் க பாவ புண்ணியம் பற்றி பேசுகிறீங்க, போன ஜென்மம் அதை குறித்தெல்லாம் பேசுகிறீங்க. பேசும்பொழுது இப்போ எதிர்கேள்வி கேட்குறாங்க, நீ வந்து பிற்போக்காக இருக்க இந்த விஷயங்கள் எல்லாமேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. அதுவும் வந்து அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரே வந்து கேட்குறாரு அப்படின்னா வந்து அவரை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவராக தான் இருக்கிறாரு அந்த நபர். அப்போது இந்த ஆசிரியர் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வாயடைச்சிருக்கிறாங்க. இந்த ஆசிரியரை தான் அடக்கிறத பார்க்க முடியுது.
ஏன்னா எல்லாருமே ப்ராபப்ளி அந்த கான்செப்டை நம்புவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, நான் பாவம் புண்ணியம் பத்தி சொல்லி கொடுக்கல அப்படின்னா எல்லாரும் பாவம் செஞ்சிருவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? ஸோ இதை வந்து நம்புபவர்களாக அந்த சக ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா இது திருப்பி திருப்பி அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து பாவம் புண்ணியம் சொல்லி கொடுக்கலன்னா எல்லாரும் பா பாவம் நிறைய செஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு மனித மனதுக்கு, மனித மாண்புக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம்னு நான் வந்து சொல்றேன். ஸோ ஒரு ஒரு இயற்கையாக ஒரு மனிதர் இருக்கிறாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா உடனே அதை செய்யணும் அப்படின்னு தோணும். மனிதர்களே விட்டுருங்களேன், ஒரு விலங்கு கூட, எத்தனையோ வீடியோஸ் இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு விலங்கு கூட இன்னொரு விலங்குக்கு ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னாக்க இதால என்ன பண்ண முடியுமோ, அதுக்கு ரெக்கை இருக்கா, பீக் இருக்கா, ஏதோ ஒரு கால் இருக்கா, அதை வச்சு அது என்ன பண்ண முடியுதோ அது பண்ணுது இல்லையா? இந்த ஒரு உயிருக்கு இன்னொரு உயிருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது வந்து நீங்க பாவம் புண்ணியம் டீச்சிங்னால மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த மதங்கள் சொல்லக்கூடிய கப்சா. அப்படி கிடையாது. அது இயற்கையிலே இருக்க ஒவ்வொரு உயிருமே பிறக்கும் போதே ச தானும் நல்லா இருக்கணும், சக உயிரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோட தான் எல்லா உயிருமே பிறக்குது இந்த உலகத்துல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாம் என்னமோ என்னாலதான் எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் பாவமுனியை சொல்லி கொடுத்ததுனால தான் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதா காலட்சேபம், அதுக்காக எத்தனை கோயில்கள், எத்தனை ரிலீஜியஸ் பிளேசஸ் இதெல்லாம் கொடுக்கறது வந்து இத்தனை வருஷமா இருந்த ஒரு சூழ்ச்சி, அதை வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ற ஒரு விஷயமா ஆகுது.
இப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து ஆன்மீகம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் வந்து ஈடுபடக்கூடிய இந்த சாமியார்கள், இந்த பேச்சாளர்கள், இவங்க எல்லாமே வந்து ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகிறத வந்து பார்க்க முடியுது. இப்போ அதில் இப்போ இவர் வந்து ஒரு இளைஞராக இருந்தாலும் நீங்கள் வந்து அவராக வந்து வந்து அப்ரோச் பண்ணியிருக்க மாட்டார்ல. என்ன பண்ணீங்க, ஸ்கூல் மூலியமாக தான் போயிட்டு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் போயிருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை இல்லை, அவர் தான் போய் அமைச்சர்கிட்ட எல்லாம் போய் ஏதோ ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ போய் எவ்ரி பிளேஸ் அவர் போய் கேட்குறது, அப்ரோச் பண்ணுறது, நான் பேச வரேன் நான் பேச வரேன்னு கேட்குறது, இதெல்லாம் ஏன் இருக்காதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக எல்லா பக்கமும் அவங்க அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. பட் அப்ரோச் பண்ணதை ஏன் அந்த ஸ்கூல் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு அப்படிங்கிறது தான் கேள்வி.
அதுதான் இப்போ வந்து இப்போ அமைச்சர்கிட்டே வந்து அவர் ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்து ரெக்வஸ்ட் வைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ அமைச்சருக்கு தெரிஞ்சுதான் இந்த விஷயம் நடந்திருக்கும்.
இல்லை, அதை நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. சி ஒரு அமைச்சராக இருக்கிறவர், இப்போ நான் போகிறேன், நான் ஏதோ ஒரு விஷயத்தை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னா அது என்னன்னு அவர் பார்க்க தான் செய்வார். சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயம்தான். உங்களை ஒருத்தர் பார்க்க வராரு சார், கதவை தட்டிக்கிட்டு வந்துட்டு ஆனந்த் சார் இருக்காங்களா, உங்ககிட்ட இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதை வந்து பார்க்குறீங்க. இது எல்லாருக்குமே நடக்கிற விஷயம் தான். இதனால நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. என்ன கன்க்ளூட் பண்ணலான்னா, இந்த பர்சன் வந்து கண்டினியூஸாக எல்லா பக்கமும் ட்ரை பண்ணி இந்த ஒரு சங்கீத்தனத்தை இந்த பக்கம் பரப்புறதுக்கான அவர் எல்லா முயற்சியும் எடுத்திருக்காருங்கிறது நமக்கு தெரியுது. அதை தடுக்கிறதுக்கும் ஃபில்டர் பண்றதுக்கும் நம்ம சைடு, அரசாங்க சைடு போதுமான முயற்சிகளை இது வரைக்கும் எடுக்கல, இனிமே எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கன்க்ளூஷன்.
இப்போ இந்த விஷயத்தில் வந்து அந்த பள்ளியோடைய தலைமை ஆசிரியரை வந்து பணியிடை மாற்றம்லாம் செய்கிறத பார்க்க முடியுது. இப்போ அவங்களுக்கு என்ன, அவங்க வந்து இப்போ அனுமதி தான் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் இப்போ அவங்களுடைய
அதுதானேங்க எல்லாமே. எப்படி அனுமதி கொடுப்பீங்க? எத்தனாயிரம் பிள்ளைங்களுடைய டைமை உட்கார வச்சு இது நீங்க பண்றதுக்கு பதிலா சாதி மறுப்பு வகு வகுப்புகள் எடுங்க, அவங்களுக்கு ஆண் பெண் சமத்துவம் பத்தி எடுங்க, போதை விழிப்புணர்வு கொடுங்க, மது விழிப்புணர்வு கொடுங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பகுத்தறிவு பேசுங்க. பெரியார் வழியில் வந்த ஒரு அரசாங்கம் பகுத்தறிவை வந்து சொல்லணும் இல்லையா? பெரியார் என்ன சொன்னாங்க, பெண் பத்தி என்ன சொன்னாங்க, மது பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து செஷன் செஷனா இப்படி எடுக்கலாமே. எவ்வளோ பெரிய செட்டப் அங்க, கேமரா என்ன, அவருக்கான மைக் செட் என்ன, அது அவ்வளோ பெரிய ஆடிட்டோரியமா, அவ்வளோ பெரிய setup. In so much of cost it has happened. I don't know from what budget it is coming, but அந்த அளவுக்கு எக்ஸ்பென்ஸ் பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய இஷ்யூஸ் வந்து இங்கே சாதி பெரிய பிரச்சனை, ஒவ்வொரு வீட்டிலும் ஆணும் பெண்ணும் சமமாக மதிக்காதது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த குழந்தைகள் வந்து தன்னுடைய தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கும் வழியில் பகுத்தறிவு வந்து அவங்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப தேவையா இருக்கு. மது, போதை, கஞ்சா இதை பத்தின விழிப்புணர்வு வந்து அவங்களுக்கு ரொம்ப தேவையா இருக்கு. இதை வந்து கல்வி பாடத்திட்டத்திலையும் சேர்க்கணும். இதை வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இதை கண்டிப்பா போய் ரீச் பண்ணணும் தானே. அதுக்கான எஃபர்ட்டை மாற்றா நம்ம ஏன் எடுக்கக்கூடாது? இதுக்கு வந்து ஒரு மதத்தையும் இந்த ஒரு இத்து போன கான்செப்ட்ஸையும் பரப்புறதுக்கு அவங்க எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. அந்த எஃபர்ட்டை வந்து நம்ம பகுத்தறிவை பரப்புறதுக்கு போடணுமா இல்லையா? வீட்டு வீட்டுக்கு பகுத்தட்டி ப பகுத்தறிவு, வீட்டு வீட்டுக்கு சமத்துவம், வீட்டு வீட்டுக்கு சாதி பற்றின புரிதல், அதை ஏற்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் வந்து முழு முயற்சியை எடுக்கணுமா இல்லையா? கண்டிப்பா எடுக்கணும்.
இப்போ வீட்டுக்கு வீடு வந்து இந்த மாதிரியான இப்போ சமத்துவம் இதெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னா வந்து இப்போ பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவிகள் இடையே வந்து இப்போ இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க. ஆனால் ஆசிரியர்களாலே எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத நிலையில தானே இருக்காங்க ஆசிரியர்களே.
ஆமா, அது அதுக்கான political will, the political will is extremely important. So ஒரு என்டையர் கவர்மெண்ட் மெக்கானிசம் வந்து பொலிட்டிக்கல் வில்லுன்னு சொல்லுவோம். பொலிட்டிக்கல் வில்லுன்னா என்னன்னா அரசியல் நோக்கம், அரசாங்கத்தின் நோக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு அரசாங்கத்தின் முழு நோக்கம் எதை நோக்கி இருக்கிறது அப்படிங்கிறதுல இந்த சமத்துவத்தை, இந்த ஜாதி மறுப்பை, மத மறுப்பை, கடவுள் மறி மறுப்பை, ஆண் பெண் சமத்துவத்தை எடுத்துட்டு போறது அரசாங்கத்தின் நோக்கமாக கொண்டு இந்த ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி இருக்கு அப்படின்னா அந்த பீரியட்ல எல்லா விதமான எஜுகேஷன். ஸோ எதுக்கு உங்களுக்கு இதுக்கு பட்ஜெட்டே இருக்கு. பீப்புளுக்கு நிறைய விஷயம் தெரியாது, பீப்புளை எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு வந்து ப்ராட்காஸ்டிங் இன்ஃபர்மேஷனை வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டுலாம் மத்திய அரசாங்கத்துலேயும் சரி மாநில அரசாங்கத்துலேயும் சரி உங்களுக்கு பட்ஜெட்ஸ் இருக்கு. ஸோ அந்த பட்ஜெட்ஸை வைத்து நம்ம வெறும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பற்றின விழிப்புணர்வு அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சித்தாந்த தெளிவு சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்ம வந்து பண்ண தேவை இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டு கல்வி மேலே அதோட தரத்தின் மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து வைக்கப்படுது எதிர்கட்சியினராலையும் ஏன் ஆளுநரால் கூட வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்குள்ள இன்னும் தூண்டி விட இருக்கு.
நல்ல விஷயம்தான். இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் நான் சொன்ன இந்த அத்தனை விஷயங்களையுமே கல்வியில வந்து நம்ம ஆட் பண்ண தேவை இருக்கு. ஆளுநர் சொல்றது பத்தி, ஆளுநர் வந்து மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் கொண்டு போய் சேர்க்க சொல்லுவாரு. அவர் சொல்றதெல்லாம் நமக்கு கேட்க முடியாது. அவர் பக்கம் ஏதோ ஒரு விமர்சனம் அவருடைய நோக்கத்துல அவர் வச்சுக்கிறாரு, வச்சுட்டு போறாரு. பட் மக்களுடைய விமர்சனம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய கல்வி திட்டம், பாடத்திட்டம் அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதுல வந்து இந்த மாதிரியான சமூகவியல் விஷயங்களை, சக மனிதர்களை பார்க்கும் விஷயங்களை நம்ம கண்டிப்பா சேர்க்க வேண்டியிருக்கு. எஸ்பெஷலி நம்ம வந்து இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து நம்ம பார்க்குறோம், களத்துல வந்து நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா அதை வந்து நம்ம கல்வியில ஆட் பண்ணணும்.
என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்தை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.